தமிழ்நாடுக்குன்னா என்ன போ தமிழ்நாடு மெயினாக தேவைன்னா இலவச கல்வி தானே மெயினாகவே. கல்வி வந்து வியாபாரமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வியாபாரமாக மாறிடுச்சு எனக்கு என்ன கேட்டாவே. இன்னொன்று என்ன சொல்லணும்னா பூரண மது ஒழிப்பு. என்ன கேட்டால் பூரண மது ஒழிப்பு பண்ணவே முடியாது. ஏன்னா கவர்மெண்ட்டே வந்துட்டு மது ஒழிப்பு மூலியம் மது மூலியமாக தான் ரன் ஆகிட்டே இருக்குன்றதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாடு ஃபஸ்ட்டு அப்படின்ற லெவலில் கொண்டு போயிட்டாங்க. அதுவும் மதுரையை எடுத்துட்டேன்னா தமிழ் தமிழ்நாடுலேயும் மதுரையில் க மதுரை ஸ்டேட் தான் வந்து ஃபஸ்ட் சேல்ஸ்லேயே போகுது. என்னை கேட்டால் ஃபஸ்ட்டு இலவச கல்வி ரொம்ப மெயின். இன்னொன்று மருத்துவம். மருத்துவத்தில் வந்துட்டு இன்னும் நிறையா டெவலப் பண்ண வேண்டியதுக்கான வழிகள் நிறையா இருக்குது, அது பார்க்கணும். தென் மது ஒழிப்பு மூணு பண்ணாலே மெயினாக I think Tamil Nadu ஓரளவுக்கு நல்லா க்ரோத் ஆகிடும். பிரச்சாரம்னு வரும்போது பிரச்சாரத்தில் வந்துட்டு அந்த ஏரி இப்போ திருச்சி வந்தாங்கன்னா திருச்சி மக்களை போய் திருச்சியில் என்ன பிரச்சனை இருக்குது, மக்கள் மதுரைக்குன்னு ஒரு ஃபேஸ் ஆஃப் ப்ராப்ளம் இருக்கும், திருச்சிக்கும் ஃபேஸ் ஆஃப் ப்ராப்ளம் இருக்கும், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேஸ் ஆஃப் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் எடுத்து பேசி இதுக்கு இந்த மாதிரி சொல்யூஷன் நான் கண்டிப்பாக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா அந்த வாக்குறுதியை எடுத்து ரன் பண்ணலாம். சப்போஸ் அவரால் அரசியலில் முதலமைச்சர் ஆக முடியலன்னா அட்லீஸ்ட் எதிர்கட்சியாக உட்காந்தாருன்னா அதுக்கான கேள்வி கேட்கறதுக்கான திறமையும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்.